தயாரிப்பதாக சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்த மூன்று ஆண்டுகளுக்கு பிறகும் தாமிரபரணி என்ற ஆறு இருப்பதை அரசுக்கு இப்ப தெரிஞ்சிருக்கு.
எங்க இருக்கீங்க?
தூத்துக்குடி மாவட்டம் சிலாநத்தம், அல்லிக்குளம், வேலாயுதபுரம், நமது நெல்லை மாவட்டம் கங்கை கொண்டான் பகுதிகளில் புதிய தொழில் பூங்கா உருவாக்கப்படும் தொழில்துறையின் கொள்கை விளக்க குறிப்பில் சொல்லி ரெண்டு ஆண்டு ஆகுது.
நான் கரெக்டா ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்க, முன்னாடி வாங்க. ஸ்டேஜுக்கு முன்னாடி, ஸ்டேஜுக்கு முன்னாடி, ஸ்டேஜுக்கு முன்னாடி வந்துருங்க.
தொழில் பூங்கா பயன்பாட்டுக்கு வந்துச்சா?
ஸ்டேஜுக்கு முன்னாடி இந்த பேசிட்டு இருக்கார்ல, அண்ணன் பேசிட்டு இருக்கார்ல,
தூத்துக்குடி மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் அமைந்துள்ள தொழிற்சாலைகளின் நீர் தேவையை பூர்த்தி செய்ய கடல் நீரை நன்னீராக்கும் ஆலை அமைக்கப்படும் என இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அவங்க தொழில்துறை கொள்கை விளக்க குறிப்பில் சொன்னாங்க.
அதுக்கு அண்ணனுக்கு ரைட் சைடில், அண்ணனுக்கு ரைட் சைடில் முன்னாடி நிக்க. நீங்க நேரா வரீங்களா? வெள்ளச்சட்டை ஓட்டிக்கீங்களா? நடந்து வரீங்களா? அப்படியே வா.
சொன்னதை செஞ்சிருக்காங்களா?
இங்க இங்க பாருங்க, அப்படியே கையை தூக்குங்க, அப்படியே மேல கையை தூக்குங்க, மேல அப்படியே கை தூக்குங்க, மேல அப்படியே கை தூக்குங்க, பேசணும் பண்ணிக்கோங்க.
இங்க இருந்து தூத்துக்குடியில இருந்து வந்திருக்கீங்க. ஏற்கனவே அறிவித்த திட்டங்கள் எதையுமே செய்யல. ஆனா குலசேகரப்பட்டினத்துல விண்வெளி உந்து சக்தி பூங்கா அமைக்கப்படும், தூத்துக்குடியில நியோ டைட்டன் பூங்கா அமைக்கப்படும் நடப்பு பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க.
அப்படியே கை தூக்குங்க, அப்படியே கை தூக்குங்க, மேல கை தூக்குங்க, அப்படியே கை தூக்குங்க.
கூரை ஏறி கோழி பிடிக்காத வாழை ஏறி வைகுண்டம் போறலாம்.
இங்க பாருங்க, கை தூக்குங்க, அப்படியே நீங்க கை தூக்குங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, முன்னாடி பாருங்க,
தென் மாவட்டங்களோட வளர்ச்சியை கருத்தில் கொண்டுதான் இதய தெய்வம் அம்மா அவர்கள்
முன்னாடி பாருங்க, இங்க முன்னாடி பாருங்க, ஸ்டேஜ் முன்னாடி இங்க பாருங்க.
அறிவித்த மதுரை, அருப்புக்கோட்டை, தூத்துக்குடி தொழில் பெருவழிச்சாலை இன்றைக்கு கிடப்புல கிடக்கு.
கேமரா அடிக்கீங்களா? உங்களை பார்த்துட்டு இருக்கேன் நானு. இந்த பக்கம் பாருங்க, அண்ணன் பேசுறா, அவருக்கு ரைட் சைடில் பாருங்க.
சுமார் பத்து லட்சம் தொழிலாளர்களின் வாழ்வாதாரமாக இருக்கும் பட்டாசு தொழிற்சாலை, அந்த தொழில் அடிக்கடி விபத்து, உயிரிழப்புலாம் ஏற்படுது.
கை காமிங்க, கை தூக்க வேணாம்.
பட்டாசு தொழிலில் உரிய சீர்திருத்தங்கள் கொண்டு வருமாறு பல முறை இந்த பகுதி மக்கள் வலியுறுத்தியும் அரசு அதெல்லாம் காதே வாங்கிக்கல. தூத்துக்குடி விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக்க வேண்டும் என்பதும், அந்த விமான நிலையத்திற்கு பெரியவர் சிவந்தி ஆதித்தனார் பெயர் வைக்க வேண்டும் என்பதும் இந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை. திமுக கூட்டணி சார்பா முப்பத்தி ஒன்பது பேர் அனுப்பி வச்சாங்க. அவங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது போல திமுகவோட தேர்தல் அறிக்கையில நூத்தி எண்பத்தி ஏழு நம்பர்ல மூணரை லட்சம் காலி பணியிடங்களை நிரப்போம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா மூன்று ஆண்டுகள் முடிய போது
இன்னொன்னு
இதுவரை சேர்த்து ஐம்பதாயிரம் பணியிடங்களை மட்டுமே நிறைவேற்ற பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க. அதே போல ஒவ்வொரு ஆண்டு தேர்தல் அறிக்கையிலையும் என்ன சொல்லுவாங்க, புதிய பேருந்துகள்லாம் கொண்டு வருவாங்க. ஆனா பழைய பஸ்ல நீங்களாம் பார்த்துருப்பீங்க டிவில எல்லாம் சீட்டெல்லாம் பிச்சுட்டு லேடிஸ் எல்லாம் கீழே விழுறாங்க. பஸ் எல்லாம் அதை மறந்துடுறாங்க. ஆனா இந்த வருஷமா மூவாயிரத்தி ஐநூறு புதிய பேருந்துகள் வாங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அனைத்து மகளிருக்கு உரிமை தொகை வழங்கப்படும் அறிவிச்சாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பது சதவீதம் பேருக்கு தான் அறிவிச்சிருக்காங்க. பல தகுதிகளை எல்லாம் சொல்லி அறிவிக்கிறார். அதுபோல கொரோனா தொற்றுக்கு பிறகு படிப்படியாக மீண்டு வந்த சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களை மின்சார கட்டண உயர்வு எனும் பேரணி மூலம் முழுமையாக முடக்கிய பெருமை ஸ்டாலின் அரசுக்கு தான் சேரும். அவர்களை சரிவிலிருந்து மீட்க எந்த திட்டத்தையும் இந்த அரசு அறிவிக்கவில்லை.
வந்துட்டாரு.
அதுபோல அம்மா அவர்கள் கொண்டு வந்த அம்மா உணவகம், விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா சைக்கிள் உள்ளிட்ட திட்டங்களை முடக்குவதுதான் திமுகவோட குறிக்கோளா இருக்கு. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இன்றைக்கு ஏமாற்றப்பட்டு போராடி இருக்காங்க. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதா சொல்லிதான் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தார். அதுபோல கடன் சுமையெல்லாம் குறைப்போம், தமிழ்நாட்டு கடன் சுமை பழனிசாமி ஐந்து லட்சம் கோடி கிட்ட கடன் சுமை வைத்துட்டாரு, அதெல்லாம் குறைப்போம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்த ஸ்டாலினோட இந்த மூன்றாண்டு ஆட்சியில கிட்டத்தட்ட மூணு மூணு லட்சம் கோடி கடன் சுமை தமிழ்நாட்டில் இருக்கு. ஆர்வத்தினர்கள்லாம் வரலாறு காணாத மழைப்பொழிவு ஏற்பட்டு நூத்தி ரெண்டு சென்டிமீட்டர்லாம் பெஞ்சிச்சு.
நேற்றுக்கெல்லாம் அங்கே வேலை முடிஞ்சு போச்சுல நைட்டு மூன்றரை மணி.
மக்கள் எல்லாம் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அதற்கெல்லாம் இது போல இது இந்த பகுதியில மாத்திரம் தமிழ்நாடு முழுவதும் மழை வெள்ளத்தால் இந்த புவி வெப்பமயமாதலால் பல பகுதிகளில் எதிர்பாராத அளவுக்கு மழை பெய்யுது.
என் முன்னாடி முன்னாடி சேர்த்து கீழே முன்னாடி கீழே முன்னாடி
இதையெல்லாம் சரி செய்வதற்கு இந்த இயற்கை பேரிடர் எல்லாம் சரி செய்வதற்கு ஏதாவது திட்டங்களை அறிவிச்சிருக்காங்களா?
எங்க இருக்கீங்க? எங்க இருக்கீங்க? வரம்பு வரம்பு பார்த்தாங்கண்ணா,
அதுபோல விவசாயிகளுக்கு ஏற்படுகின்ற இயற்கை பேரிடரின் போது பயிர் காப்பீடை பெறுவது விவசாயிகளுக்கு பெரிய சவாலா உள்ளது.
வரம்பு பார்த்தாங்கக்குள்ள கைத்து எங்க இருக்கீங்க இப்ப? எங்கண்ணா
மகாராஷ்டிராவில பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு அந்த இன்சூரன்ஸ மகாராஷ்டிரா கவர்மெண்டே செய்யுது.
கேமரா
அதை போன்ற திட்டங்கள்லாம் அங்க இல்லை. ஆனா அதை விட்டுவிட்டு இந்த ஆட்சியில மக்களை ஏமாற்றி ஒரு குடும்பம் தான் புழைக்குதுங்கிறது தான் உண்மை. இன்றைக்கு திமுக கூட்டணியை நம்பிக்கொண்டு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி வாக்குகளை விலைக்கு வாங்கி விடலாம் என்று அவர்கள் இன்றைக்கு நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த தேர்தலிலே நீங்கள் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும். அதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பங்கு தட்டுகளெல்லாம் திமுக முறைகேடுகளை, ஊழல்களை, அதிகார அத்துமீறல்களை, ஏன் உங்களுக்கு எல்லாம் தெரியுங்களா? நம்ம சாத்தான்குளத்துல ரெண்டு பேரை காவல்துறையினால தாக்கப்பட்டு காவல்துறையால் தாக்கப்பட்டு மணிமலர் உங்க மாவட்டத்துக்காரர் வந்து அவர்களை உயிரிழந்து நீதிமன்ற அறிக்கையிலேயே என்ன சொல்லியிருக்காங்க, அந்த அதிகாரிகள் எல்லாம் இன்றைக்கு பாதுகாப்பா இருக்காங்க. ஏன் ஸ்டெர்லைட் ஆலையில பதிமூணு பேர் உயிரிழந்தாங்களே, அவர்கள் எல்லாம் அந்த அதிகாரிகள் எல்லாம் இன்றைக்கு பதவி உயர்வு பெறார். இதுதான் திமுக ஆட்சியில் நடைபெறுகிறது. ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவர் இருந்தபோது என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தாரு? அந்த ஸ்டெர்லைட் ஆலை துப்பாக்கி சூட்டிற்கு காரணமானவர்களை நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு தண்டிப்போம். அதுபோல ஊழல் செய்த அமைச்சர்களை எல்லாம் அவர்களை தண்டித்து சிறையில் தள்ளுவோம் சொன்னார். இன்னைக்கு எப்படி பழனிசாமி ஆட்சியில சிக்ஸ்டி பார்ட்டின்னு சொல்லுவாங்க, அறுபது நாற்பதுன்னு திமுக கூட்டணி இருந்துச்சோ, அது போல இன்றைக்கு ஸ்டாலின் அவர்களும் பழனிசாமியோடு கூட்டணி வைத்திருப்பதாக மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். அதனால்தான் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் நீங்க தைரியமா ஸ்டாலினுக்கு எதிராக போர்க்கொடி தூக்க முடிகிறது. இதுதான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல அவங்க செஞ்சிட்டு இருக்காங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. இதற்கெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னா இந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியை தோல்வியடை செய்ய வேண்டியது தமிழ்நாட்டு மக்களின் பொறுப்பாக இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டில் ஆறு போல பெருக்கெடுத்து ஓடுது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த மலக்குள்ளை எல்லாம் தடுக்கின்ற அதிகாரிகள் எல்லாம் தாக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். இது தினந்தோறும் நீங்க டிவியில பார்ப்பீங்க. அது போல சிறுபான்மையினர் காவல்னு சொல்லி இந்த ஆட்சியை ஏமாற்றுகிறது. சிறுபான்மையினருக்காக தேர்தல் வந்து திட்டங்களை அறிவிக்கிறாங்க. திட்டங்கள்லாம் அறிவிப்பு நிலையிலே இருக்குமே தவிர அதையெல்லாம் நிறைவேற்ற மாட்டாங்க. அதுதான் உண்மை. ஏற்கனவே உங்க மாவட்டத்துல அறிவித்த திட்டங்கள் எல்லாம் எப்படி நிறைவேற்றாம கிளப்பி போட்டு விட்டார்களோ, இப்பொழுது தேர்தலுக்காக புதிய திட்டங்களை சொல்கிறார்களோ, அதுபோல மக்களை, அது குறிப்பாக சிறுபான்மை மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். இதுதான் உண்மை. கிளைகள் இல்லாத ஊரே இல்லை என்கின்ற அளவுக்கு ஆலமரத்தின் வேர்களை போலவும் ஆலமரத்தின் விழுதுகளை போலவும் படர்ந்து வளர்ந்து வருகின்ற இயக்கம். இந்த இயக்கத்திலே ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு அனைவரும் இங்கே நிர்வாகிகளாக பணியாற்றுகிறார்கள். எழுபத்தைந்து ஆண்டு திமுகவிற்கும் ஐம்பது ஆண்டு பழனிசாமி கட்சிக்கும் இணையாக கட்டமைப்புள்ள ஒரே இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அது திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கலாம், தூத்துக்குடியா இருக்கலாம், கன்னியாகுமரியா இருக்கலாம், இங்க கிருஷ்ணகிரியா இருக்கலாம். சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கிளை இல்லாத ஊரே இல்லை என்பதுதான் உண்மை. சில பேர் சொல்லுவாங்க, இங்க டெல்டாவையோ தென் தமிழ்நாட்டில தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னு. இங்கதான் நமக்கு வாக்கு வங்கி அதிகமாக இருக்கிறது. இந்த தேர்தலிலே அது பிரதிபலிக்க போகிறது. ஏன்னா ஆளுகின்ற தீய சக்தி திமுகவுக்கும் ஆண்ட துரோக சக்தி பழனிசாமிக்கும் மாற்று சக்தி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் உணர தொடங்கிவிட்டார்கள். அதை இந்த முறை நீங்கள் சரியாக பயன்படுத்தி இந்த பாராளுமன்ற தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி கணக்கை தடுக்க வேண்டும். முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற நீங்க உண்மையான தொண்டர்களின் படை. இதை போன்ற ஒரு கூட்டத்தை அவர்கள் அவர்கள் கூட்ட வேண்டும் என்றால் கோடி கணக்கிலே செலவு செய்ய வேண்டும். பழனிசாமி வர்றவங்களும் இருக்க மாட்டாங்க, உங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க எப்படி ஒரு ராணுவ கட்டுப்பாட்டோடு சாயங்காலம் நாலரை அஞ்சு மணில இருந்து நீங்க உட்கார்ந்துருக்கீங்கன்னா மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கு கிளம்பிருப்பீங்க. இரவு இப்பொழுது எட்டே கால் ஆகுது. இன்னும் இங்க எவ்வளவு கட்டுப்பாட்டோடு தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் இங்கே கூடியிருக்கிறீர்கள். நீங்கள் எல்லாரும் என்ன ஒரு ரெண்டு மாசம், இது பிப்ரவரி முடிய போது மார்ச் ஏப்ரல் ரெண்டு மாசம் நீங்க உங்க சொந்த வேலைகளை எல்லாம் தயவு கூர்ந்து சற்று தள்ளி வைத்து விட்டு தமிழ்நாட்டு மக்களின் நலனிலே அக்கறையோடு முக்கிய சின்னம் தான் அம்மாவின் ஆட்சியை கொண்டு வரக்கூடிய சின்னம் என்பதை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு செல்ல வேண்டும். இரட்டை என்கின்ற புரட்சி தலைவரின் சின்னம் இன்றைக்கு துரோகிகள் கையிலே சிக்கி இருக்கிறது என்பதை நீங்கள் பட்டி தொட்டியெல்லாம் எடுத்து செல்ல வேண்டும். காரணம், துரோகம் துரோகம் இழைக்கப்பட்டதால் உருவானது புரட்சி தலைவரின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு அது அந்த இயக்கம் துரோகிகளால் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு துரோகிகள் அந்த இயக்கத்தை களவாடி வைத்திருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து மீட்டெடுக்க வேண்டிய கடமை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. அம்மாவின் உண்மையான ஆட்சியை தமிழ்நாட்டிலே கொண்டு வர வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கிறது. அந்த லட்சியத்தை அடைகின்ற வரை நாம் ஓய மாட்டோம் என்பதை இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இந்த தொண்டர் படையை காட்டுகிறது.
திமுக என்கிற அந்த தீய சக்தி கூட்டணியை தமிழ்நாட்டு மக்களின் துணையோடு நாம் வீழ்த்திவிட முடியும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு பல ஊர்களிலிருந்து வாகனங்களில் வந்திருப்பீர்கள். அனைவரும் பத்திரமாக சென்று பாதுகாப்பாக சேர வேண்டும் என்றும் உங்கள் அனைவரையும் மீண்டும் படைவன்போடு கேட்டு, தீய சக்தி திமுகவையும் துரோக சக்தி பழனிசாமியை வீழ்த்தாமல் ஓய மாட்டோம் என்ற உறுதியோடு விடைபெறுவோம். நன்றி.